இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகள், இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரமானது இந்த தாவீதினுடைய இறுதி பொன்மொழிகள் மாதிரி. ஆண்டவருடைய ஆவி என் மேல் இருக்கிறது, அவர் என் மூலம் பேசினார், எனக்கு எல்லா விதத்திலுமே அவர் உதவி செய்தார், அவர் ஒரு கற்பாறையாக இருந்தார், அவர் எல்லா சூழ்நிலையும் எனக்கு முன்பாக இருந்து என்னை வழி நடத்தினார் என்று அவரை புகழ்ந்து பேசக்கூடிய அந்த கடைசி மொழிகளையும், பின்பு அவருக்கு உதவியாக இருந்த தலை சிறந்த வீரர்களை ஒவ்வொருவராக பட்டியலிடுகிறார். ஒவ்வொருவரும் செய்த சாதனைகளை அவர் எடுத்து வைக்கிறார். மிக முக்கியமான அந்த வீரர்களை முதல் முதல்ல மூன்று வீரர்களை அவர்களுடைய வல்லமையை எடுத்து வைத்து அவர்களை போற்றுகிறார். அதற்கு அப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வீரர்களை வெவ்வேறு தனிமை மிக அவர்களுடைய செயல்களை எல்லாம் காட்டி அவர்களை போற்றக்கூடிய அந்த நிகழ்வைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, தனக்கு பணி செய்த தன்னுடைய படை வீரர்களை கௌரவிக்கிறது, நினைத்து பார்க்கக்கூடிய அவர்களுடைய அந்த பணிக்காக கௌரவிக்கக்கூடிய அந்த ஒரு செயல் இருக்கிறதே, அது மிக பெரியதாக இருக்கிறது. இதோ அந்த எண்ண ஓட்டத்தில் நாமும் நமக்கு உதவி செய்தவர்களை நாம் என்ன செய்கிறோம்? அவர்களை ரெக்கக்னைஸ் பண்ணி பார்க்கிறோமா, அவர்களை போற்றுகிறோமா என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். மேன்மை மிக்கவரும் யாக்கோப்பின் கடவுளால் திருப்பொழிவு பெற்றவரும் இஸ்ரேலின் இனிமை மிகு பாடகரும் ஈசாயின் மைந்தருமான தாவீதின் இறுதி மொழிகளாவன. ஆண்டவரின் ஆவியார் என் மூலம் பேசினார், அவரது வார்த்தை என் நாவில் ஒலித்தது. இஸ்ரேலின் கடவுள் என்னோடு பேசினார், இஸ்ரேலினுடைய பாறை எனக்கு கூறினார். மானிடரை நீதியோடு ஆள்பவன், இறை அச்சத்துடன் ஆள்பவன் விடியற்கால ஒளி என திகழ்கின்றான். முகில முகிலற்ற அந்த காலை கதிரவனென ஒளி ஒளிகின்றான். மழைக்கு பின் மண்ணினின்று புல் முளைக்கச் செய்யும் வெளிச்சமென விளங்குகின்றான். என் குடும்பம் இறைவனோடு இணைந்துள்ளது என்றோ, அனைத்தும் ஒழுங்கப்படு ஒழுங்குபடுத்தப்பட்டு உறுதியாக்கப்பட்டு என்றும் நிலைக்கும் உடன்படிக்கையை அவர் என்னோடு செய்து கொண்டார்.
என் அனைத்து மீட்பும் விருப்பும் அவரால் நிறைவு பெறாதோ? இழிமக்கள் அனைவரும் இரும்பு தடியால் ஈட்டி கோலும் கொண்டு நெருப்பால் முற்றிலும் சுட்டரிக்கப்படுவனவும் கையால் தொடத்தக்காதா தொடத்தகாதவனுமான காட்டு முட்டைகள் போன்றவர். தாவீதோடு இருந்த வீரர்களின் பெயர்கள் ஆவன. தக்கமோனியனான யோசபா யோசப் பாசேபத்து என்பவன் ஒருவன். மூவருள் முதல்வனாவா முதல்வனாக இருந்த அவன் எஸ்னியன் அதியோனா என்று அழைக்கப்பட்டான். அவன் ஒரே சமயத்தில் எண்ணூறு பேரை தாக்கி கொன்றான். அவனுக்கு அடுத்தவன் ஆக்கோக்கிக்கு பிறந்த தோத்தோவினுடைய மகன் எலெயாசார் ஆவான். போரிடுமாறு ஒன்று திரண்டு வந்த அந்த பெலிஸ்தியரை எதிர்த்து சென்றபோது தாவீதுடன் இருந்த வலிமை மிகு வீரர் மூவருள் ஒருவன் அவன். முதலில் இஸ்ரேல் பின்வாங்கினர். அவனோ தனித்து நின்று கை சோர்வுற்று வாளோடு ஒட்டிக்கொள்ளும் வரை பெலிஸ்தியரை தாக்கினான். ஆண்டவர் அன்று பெரும் வெற்றியை தந்தார். அவனுடைய வீரர்கள் வெட்டுண்டார்களிடம் வெட்டுண்டவர்களிடமிருந்து கொள்ளையடிப்பதற்காக அவரிடம் திரும்பி வந்தார்கள். அடுத்தவன் ஆராயினான ஆக்கேயின் மகன் சம்மா ஆவான். பயறு நிறைந்த வயல் ஒன்றில் பெலிஸ்தியர் கூட்டமாய் திரள மக்கள் புறமுதுகு காட்டி ஓடினார்கள். அப்பொழுது அவன் வயல் நடுவே நின்று அதை பாதுகாத்தான். பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினான். ஆண்டவர் பெரும் வெற்றியை தந்தார். முப்பது படைத்தலைவர்களுள் மூவர் அவருடைய காலத்தில் தாவீது தங்கியிருந்த அதுல்லாம் குகைக்கு வந்தனர். ரெஃபாயிம் பள்ளத்தாக்கில் பெலிஸ்தியர் கூட்டம் பாளையம் பாளையம் இறங்கியிருந்தது. அப்போது தாவீது பாதுகாப்பான கோட்டைக்குள் இருந்தார். பெலிஸ்தியர் படையோ பெலிஸ் பெத்லேஹேமில் இருந்தது. தாவீது ஏக்கத்துடன் பெத்லேஹேமின் வாயில் அருகே உள்ள அந்த கிணற்றிலிருந்து எனக்கு குடிக்க தண்ணீர் தருமா தருபவர் யார் என்று கேட்டார். அம்மூன்று வலிமை மிகு வீரரும் பெலிஸ்தீனுடைய அணிகளுக்கு புகுந்து சென்று பெத்லேகம் வாயிலருகே உள்ள கிணற்றிலிருந்து நீர் முகந்து அதை தாவீதிடம் எடுத்து வந்தனர். தாவீதோ அதை குடிக்க விரும்பாமல் ஆண்டவருக்காக வெளியே ஊற்றினார். தங்கள் உயிரை பணயம் வைத்து சென்றவர்களுடைய இரத்தம் ஒன்றோ இது? ஆண்டவரை இதை நான் ஆண்டவரே இதை நான் எவ்வாறு குடிக்க முடியும் என்று சொல்லி அவர் அதை குடிக்க விரும்பவில்லை. இம்மூன்று வீரரும் ஆற்றிய அந்த வல்ல செயல்கள் இவையே. யோவாபினுடைய சகோதரான செருயா செருயாவின் மகன் அபிசாய் முப்பத்தின் மருவதற்கு தலைவராக இருந்தான். அவன் முன்னூறு பேரை தன் ஈட்டியால் குத்தி கொன்றான். மூவருக்கு இணையாக அவன் பெயர் பெற்றவன்.
அம்முப்பத்தின்மரில் அவன் அல்ல அவன் அல்லனோ கூடுதல் புகழ் பெற்றிருந்தான். அவர்களுடைய தலைவனும் அவனே. ஆயினும் முன்றைய அந்த மூவருக்கு அவன் சமமாக இல்லை. கப்சியேலை சார்ந்த யோயாதாவினுடைய மகன் பெனையா பல வீரச் செயல்கள் புரிந்தவன். சிங்கம் போன்ற இரு மோவாபிய அந்த வீரரை கொன்றவன். பனி பெய்து கொண்டிருந்த ஒரு நாள் குகைக்குள் அவன் சென்று ஒரு சிங்கத்தை கொன்றான். உருவில் பெரிய ஓர் எகிப்தியனை அவன் கொன்று போட்டான். ஈட்டியை கையில் கொண்டிருந்த அந்த எகிப்தியனிடம் இவன் ஒரு கோலோடு சென்று ஈட்டியை அவன் கையிலிருந்து பிடுங்கினான். பின் அந்த ஈட்டியை கொண்டே அவனை கொன்றான். யோயாதாவினுடைய மகன் பெனையா இவற்றை செய்து முதல் மூவருக்கு இணையாக பெயர் பெற்ற பெயர் பெற்று திகழ்ந்தான். முப்பது பேரில் அவனும் புகழ் பெற்றிருந்தான். ஆனால் முதல் மூவருக்கு அவன் சமமாக இல்லை. ஆயினும் அவனை தாவீது தம் மெய்க்காப்பாளனாக ஏற்படுத்தினார். யோவாபினுடைய சகோதரன் ஆசா அசாயேல் முப்பத்து பேர் முப்பது பேரில் ஒருவன். மற்றவர்கள் யாரெனில் பெத்லெகேமை சார்ந்த தோத்தோவினுடைய மகன் எல்கானான், ஆரோத்தியனான சம்மா, ஆரோத்தியனான எலிக்கா, பல்த்தியனான எலேகா, தெக்கோவாவை சார்ந்த இக்கேசினுடைய மகன் ஈரா, அனத்தோத்தியனான அபிசேயர், ஊசித்தியான மெபூனாய், ஆக்கோக்கியரான சல்மோன், நெட்ரோபனயம் பணனான மகராய், நெட்ரோ பயனான பானாவின் மகன் ஏலேபு, பெஞ்சமினியருடைய கிபையாவை சார்ந்த இரியாவின் மகன் இத்தாய், பிரத்தோனியனான பெனாயா, காக்குசு நீரோடைகளில் அருகே வாழ்ந்த இதாய், அர்பாத்தியனான அபி அல்போன், பர்குமியனான அஸ்மவேத்து, சால்போனியனான எலியகுபா, யாயேசினின் யாயேசினின் மகன் யோனத்தான், ஆராரியனான சம்மா, ஆராரியனான சாராரின் மகன் அகியாம், மாசு மாசுத்தியனான அக அகஸ்பாயின் மகன் எலிப்பலேற்று, கிலோனியனான அகித்தோபாலின் மகன் எலியாம், கர்மேலியனான எட்சரோ, அர்பியனான பாராய், சோபாவை சார்ந்த நாத்தானின் மகன் இகால், காத்தியனான பானி, அம்மோனியனா அம்மோனியனான சேலேக்கு, செருயாவின் மகனாம் யோவாப்பின் படைக்கலன் தாங்குவோனாகிய பேரோத்தியன் நகராய், இத்தியனான ஈரா, இத்திரியனான காரேபு, இத்தியனான உரியா, இவர்கள் அனைவரும் முப்பத்தி ஏழு பேர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.